Ambulimama kathaigal.
இரு மக்குகள். ஆறுமுகம்ங்கிற விவசாயியோட கிரகங்கள் சரியில்லை போல. ஏன்னா அவனோட வயல்ல பயிர் அறுவடைக்கு வந்தப்போ பெருத்த மழை பெஞ்சி நஷ்டத்தை ஏற்படுத்தினது. மாமரங்கள் பூத்து காய்களா ஆகிற நிலையில அடர் பண்ணி கொட்டி பூக்கள் எல்லாம் கருகி போச்சு. அவனோட மகளுக்கு ஒரு இடத்துல சம்பந்தம் குதிரும் நிலையில அது நடக்காம போனது. ஆறுமுகத்தோட மகன் சண்முகத்துக்கு தான் ரொம்ப கெட்டிக்காரன்கிற எண்ணம் இருந்தது. தன்னோட தந்தைக்கு எதுவுமே கூடி வராதது பார்த்து அவன் ஆறுமுகத்தோட ஜாதகத்தை சோதிடர் சோமு கிட்ட காட்டி என்ன குறை இருக்குன்னு கேட்டான். சோமுவும் விரல் விட்டு எண்ணி பார்த்துட்டு, உன்னோட வீட்டுல ஒரு துஷ்ட கிரகம் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வார காலத்துக்கு ஒரு விசேஷ பூஜை செஞ்சு ஒரு மக்கு பேர் வழியா அழைச்சிட்டு வந்து அவனுக்கு திருப்தியா சாப்பாடு போட்டா அந்த துஷ்ட கிரகம் அவனோட போயிடும்னு சொன்னான். சண்முகமும் ஒரு மக்கையா கொண்டு வரணும்னு கேட்டோன்னே, ஆமா, உன்னோட வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் புத்திசாலிகள், அந்த கிரகத்துக்கு புத்திசாலிகளை பிடிக்காது, அதனால ஒரு மக்கு மனிதனை பிடிச்சு வந்தா அது அவனை விரும்பி பிடிச்சுக்கிட்டு போயிடும்னு சொன்னான். சண்முகமும் தன்னோட தந்தை கிட்ட ஜோதிடர் சொன்னதை தெரிவிச்சான். அதை கேட்ட ஆறுமுகம், நமக்கு ஒரு மக்கு எங்க கிடைப்பான்னு கேட்டான். அப்போ சண்முகத்துக்கு வீராசாமியம் பத்தின நினைவு வந்தது. வீராசாமி சுப்பையனோட மகன். அவன் ஆறுமுகத்தோட உறவினன், பக்கத்து ஊர்ல இருக்கிறவன். சுப்பையனுக்கும் எது செஞ்சாலும் சரிப்பட்டு வரல. அதுக்கு காரணம் வீராசாமி அவனை மகா புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு செயல்பட்டு வர்றதுதான். ஆனா உண்மையில அவன் மகா மக்கு. அதனால மத்தவங்க அவனை கேலியா மகா புத்திசாலின்னு சொன்னோன்னே அவன் உச்சி குளிர்ந்து போவான். சண்முகம் தன்னோட தந்தை கிட்ட வீராசாமியை பத்தி சொல்லி, நீ கவலைப்படாத, அவனை இந்திரன் சந்திரன்னு புகழ்ந்து நான் அவனை அழைச்சிக்கிட்டு இங்க வந்துடுறேன்னு சொன்னான். சண்முகம் அடுத்த ஊர்ல உள்ள வீராசாமியோட வீட்டுக்கு போனான். அவன் அவனை பார்த்து ஊர்க்கதையெல்லாம் பேசிட்டு கடைசியில, வீரா, உன்னோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கு, யார்கிட்டயாவது இசை பயிற்சி பெற்றியான்னு கேட்டான். வீராசாமியும், இசையில மட்டுமா, கவிதை புனையறதுலயும் திறன் பெற்றவன்னு பெருமையோட சொன்னான். அடே அப்பா, நீ எல்லா துறைகளையும் நல்லா தேர்ச்சி பெற்றிருக்க போல இருக்கே, மகா புத்திசாலிதான். சரி, என்னோட வீட்டுக்கு ஒரு நாள் விருந்து சாப்பிட வாயேன்னு கூப்பிட்டான். வீராசாமியும் அதுக்கு சம்மதிச்சான். சண்முகம் தன்னோட ஊருக்கு வந்தோடனே சோதிடன் சோமு பூஜைக்கான ஏற்பாடுகளை செஞ்சான். குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு வீராசாமி சண்முகத்தோட வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு நல்ல விருந்து சாப்பாடு போடப்பட்டது. அவனும் வயிறு முட்டை சாப்பிட்டான். வீராசாமி வந்து போனதுக்கு அப்புறம் ஆறுமுகத்தோட நிலைமை மாறுனது. யாரோ தூரத்து உறவினர் அவன் பேர்ல தன்னோட சொத்தை எல்லாம் எழுதி வச்சுட்டு இறந்து போனாரு. வயல்ல நல்ல விளைச்சல் கண்டு பணம் வந்தது. மாந்தோப்புலையும் காய்கள் காய்ச்சி நல்லா விளை போனது. இந்த சமயத்துல அடுத்த ஊர் சுப்பையா ஆறுமுகத்தோட வீட்டுக்கு வந்தான். அவன் சண்முகத்துக்கிட்ட பேசி அவனை மகா புத்திசாலின்னு புகழ்ந்து ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு தன்னோட வீட்டுக்கு விருந்து உண்ண வருமாறு கேட்டுக்கிட்டான். அப்போ ஆறுமுகம் எச்சரிக்கையா, நீ உன்னோட வீட்டுல சிறப்பான பூஜை செய்யறியான்னு கேட்டான்.
சுப்பையனும், ஆமா, சோதிடர் சோமு தான் அதை செய்யறாரு, உனக்கு இது எப்படி தெரியும்னு ஆச்சரியத்தோட கேட்டான். ஆறுமுகமும், அதே சோமு தான் என்னோட வீட்லேயும் சிறப்பு பூஜை நடத்தி ஒரு மக்குக்கு விருந்து சாப்பாடு போட சொன்னாரு. அதனால தான் மக்கான உன்னோட மகனை கூப்பிட்டு விருந்து சாப்பாடு போட்டேன். துஷ்ட கிரகம் உன்னோட மகனை பத்திக்கிட்டு போயிட்டு இப்போ நீ நான் செஞ்ச பூஜையே செஞ்சு என்னோட மகனையே மக்குன்னு நினைச்சு அவனை கூப்பிடுற. அவனை அழைச்சிட்டு போய் துஷ்ட கிரகத்தை அவன்கிட்ட சேர்க்க முயற்சி பண்ற. அவன் உன்னோட வீட்டுக்கு விருந்து உண்ண வரமாட்டான்னு சொன்னான். அதை கேட்ட சண்முகத்துக்கு ஊரார் வீராசாமிய மக்குன்னு நினைக்கிறது போல தன்னையும் மக்குன்னே நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது. அன்னையிலிருந்து அவன் தான் மகா புத்திசாலின்னு நினைக்கிறத விட்டுட்டான்.